அதை இந்த பாதுகாப்பு செலவுக்கான தொகை இவ்வளவு கொடுக்கப்பட்டிருந்தும் இன்றைய காலகட்டத்திலே இந்த பாதுகாப்பு விடயங்களிலே பல நெருக்கடிகள் தோன்றியிருக்கின்றன. இந்த ஒரு மாத கால பகுதியிலே பல சூட்டுச் சம்பவங்கள், பல பயமுறுத்தல்கள், பல நெருக்கடியான விடயங்கள் வந்து கையாளப்படுகின்றது. இந்திய அரசு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயற்பாடுகள் வினைத்திறன் உடையதாக அமைந்திருக்கின்றது. ஆனால் இந்த விடயம் இவ்வாறு நிகழ்ந்திருக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இழப்புகளுக்கு ஈடு செய்வதாக அமையுமொழிய மக்களின் ஒரு உறுதியான நம்பிக்கையாக அமையாது என்பது பிரதான பாதுகாப்பான நீதி வழங்கப்படுகின்ற இடங்களிலே இவ்வாறு ஒரு பாதுகாப்பற்ற அல்ல அசட்டையினமான தன்மை நிலவி என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிபதிகள் தீர்ப்பு வழங்குகின்ற பொழுதும் அல்லது மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற பொழுதும் அல்லது ஊடகவியலாளர்கள் உண்மைகளை வெளிக்கொண்டு கொண்டு வருகின்ற பொழுதும் அவர்களுக்குரிய பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக மாறிவிடக்கூடாது. மிக முக்கியமாக இந்த வரவு செலவு திட்டத்திலே பல்வேறு வகையான திட்டங்களில் பல முன்னெடுப்புகள் எடுக்கப்படுகின்றன. குறிப்பாக நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு பில்லியன் தொகை ஒதுக்கப்பட்டு அறுபத்தி ஒன்பது வீதமான தொகை நடைமுறை செலவினங்களுக்கும் முப்பத்தி ஒன்பது வீதமான தொ முப்பத்தி ஒரு வீதமான தொகை வந்து மூலதன செலவினமாகவும் காட்டப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக கல்வி, சுகாதாரம் போன்றவற்றுக்கு உயர்ந்தளவு நிதி ஒதுக்கப்பட்ட விடயத்தை நாங்கள் வரவேற்பதோடு, ஆனால் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு இன்னும் நிதி குறைக்கப்படாமல் தொடர்ந்து செல்வது ஒரு சந்தேகத்தை அல்லது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு சமாதானம் நிலவுகின்ற இந்த காலப்பகுதியிலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்புகள் மற்றும் விசேட பிரதிநிதி பாதுகாப்புகள் எல்லாம் குறைக்கப்பட்டிருந்த வேளையிலும் பாதுகாப்பு செலவினம் குறைக்கப்பட்டிருக்கவில்லை. ஆனால் மிக முக்கியமாக நாங்கள் கௌரவ ஜனாதிபதி அவர்களை சந்தித்த வேளையிலும் பல்வேறு பிரதானிகள் சந்தித்த வேளையிலும் முன்வைத்திருந்த விடயம், இந்த அரசாங்கம் ஒரு சமத்துவமான ஒரு ஊழலற்ற வன்முறையற்ற ஆட்சியை தருவதற்காக வந்திருக்கின்றது. அந்த வகையிலே தமிழ் மக்களுக்காக கடந்த காலங்களிலே புரையோடி போயிருக்கின்ற அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் காணப்பட வேண்டும் என்பதும், யுத்தத்தின் பின்னராக அழிவுக்கு உட்பட்ட வடகிழக்கு பகுதியிலே மிக பாரியளவு முன்னெடுப்புகளை கொண்டு வந்து அந்த பிரதேசம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தோம். அந்த வகையிலே வடக்கு பிரதேசத்திலே இந்த முறை பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்கு முன்னெடுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையாகவே மிகவும் சந்தோஷமான விடயமாக அதை நாங்கள் பார்க்க வேண்டும், வரவேற்கத்தக்க விடயமாக பார்க்க வேண்டும். மிகப்பெரிய அழிவுகளை சந்தித்த பிரதேசத்துக்கு அரசாங்கம் அந்த மீள்கட்டுமானத்துக்கான ஒரு முன்னெடுப்பை செய்கின்றது. அதேவேளை அதனோடு இணைந்த அழிவுகளை சந்தித்த பிரதேசமாக கிழக்கு மாகாணம் இருக்கின்றது. குறிப்பாக நான் மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதிநிதி என்ற அடிப்படையிலே அந்த பிரதேசத்துக்கு மீள்கட்டுமானத்துக்கு பாரிய நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாக இருக்கின்றது. அதாவது இந்த பாதுகாப்பு செலவுக்கான தொகை இவ்வளவு கொடுக்கப்பட்டிருந்தும் இன்றைய காலகட்டத்திலே இந்த பாதுகாப்பு விடயங்களிலே பல நெருக்கடிகள் தோன்றியிருக்கின்றன. குறிப்பாக இந்த ஒரு மாத கால பகுதியிலே பல சூட்டு சம்பவங்கள், பல பயமுறுத்தல்கள், பல நெருக்கடியான விடயங்கள் வந்து கையாளப்படுகின்றது. இந்த நேரத்திலே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு என்பது ஒரு சமச்சீரற்ற வகையில் இருக்கின்றது. அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது, பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றது. ஆனால் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட எங்களுக்கு எவ்விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் வழங்கப்பட்டிருக்கவில்லை. நாங்கள் பல முறை இது சம்பந்தமாக ஒரு வினாக்களை அல்லது எங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருந்தோம். நாங்கள் கேட்பது வந்து எங்களுக்குடைய ஆடம்பர விடயங்களுக்கான செலவுகளை அதிகரியுங்கள் என்றல்ல, ஒரு அடிப்படையான பாதுகாப்பை கொடுங்கள் என்பது மிக முக்கியமான விடயம். நாங்கள் பிரதேசத்திலே மக்களின் பிரதிநிதியாக இருக்கின்ற பொழுது சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு குரல் கொடுக்க வேண்டியவர்களாகவும், மக்களின் தேவைகளுக்காக பல்வேறு பிரதேசங்களுக்கு பயணம் செய்பவர்களாகவும், பல்வேறு விடயங்களை ஊடகங்களுக்கும் மற்றும் அரசுக்கும் வெளிக்கொண்டுவர்களாகவும் இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மக்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. மக்களின் பிரச்சனைகளுக்கு நாங்கள் குரல் கொடுக்கின்ற பொழுது அது மக்கள் பிரதிநிதிகளுக்கு ஒரு பாதுகாப்பா அற்ற முறையாக இருக்கக்கூடாது என்பது எங்களுக்கு எங்களுக்குரிய தெரிவாக இருக்கின்றது. அந்த விடயத்திலே அரசு இன்னும் சாதகமான பதிலை சொல்லவில்லை என்பது ஒரு மிக மனவருத்தமான மிக ஏற்புடைய செயல் அல்ல என்பதை நான் தெளிவாக இந்த விடயத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஏனெனில் இந்த ஒரு கடந்த ஒரு வார காலப்பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்கள் ஒரு நாட்டிலே ஒரு பாதுகாப்பற்ற தன்மை இருக்கின்றதா, பிரதானிகளுக்கு அல்லது அது உட்ப அது சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்களுக்கு நெருக்கடிகளை உருவாக்குமா என்ற விடயங்கள் மிக பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்திலும் அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. மிக உண்மையாகவே மனம் வருந்தக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், ஒரு பிரதான பாதுகாப்பான நீதி வழங்கப்படுகின்ற இடங்களிலே இவ்வாறு ஒரு பாதுகாப்பற்ற அல்ல அசட்டையினமான தன்மை நிலவி என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. நாளைக்கு நீதிபதிகள் தீர்ப்பு வழங்குகின்ற பொழுதும் அல்லது மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற பொழுதும் அல்லது ஊடகவியலாளர்கள் உண்மைகளை வெளிக்கின்ற கொண்டு வருகின்ற பொழுதும் அவர்களுக்குரிய பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக மாறிவிடக் கூடாது என்பது அரசு கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். அந்த விடயத்திலே அசட்டை இனமாக இருந்திருக்க கூடாது என்பது மிக முக்கியமான விடயம். வந்து நான் இந்த விடயங்களிலே பாதுகாப்பை முன்கூட்டியே பலப்படுத்தியிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய இறுக்கமான கோரிக்கையாக இருக்கின்றது. நடந்து முடிந்தபின் அதற்குரிய காரணங்களை தேடுவதும் தண்டனை கொடுப்பதும் என்பது இழப்புகள். கொல்லப்பட்டவர் வந்து குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் அடிப்படையாக மக்களுக்குரிய அல்லது நாட்டினுடைய பாதுகாப்பு அந்த என்பது மிக முக்கியமான விடயமாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். தேசிய ரீதியிலே பா பாதகம் ஏற்பட்டிருக்கின்றதா என்பதற்கு அப்பால் இவ்வாறான செயற்பாடுகள் மக்களிடத்தே ஒரு நம்பிக்கை எண்ணத்தை ஏற்படுத்தும், நிறுவனங்களிடத்தே ஒரு நம்பிக்கை எண்ணத்தை ஏற்படுத்தும். இந்த விடயங்களை கையாளுகின்ற பொழுது மக்கள் இதை பற்றியான ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று இருக்கின்றது. வந்து இந்த விடயத்திலே வந்து அரசு சொல்கின்றது தேசிய பாதுகாப்பு குந்தகம் இல்லை என்று சொன்னாலும் கூட மக்களிடத்தே இதான ஒரு நம்பிக்கை இனம் ஏற்படுகின்ற பொழுது உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு அந்த உறுதிப்பாட்டை கொடுக்க வேண்டியது, முன்கூட்டியே அதற்கான தயார்படுத்தலை செய்ய வேண்டியது உங்களின் பிரதான பொறுப்பாக இருக்கின்றது. பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சால இருந்தாலும் சரி, பாதுகாப்பு அமைச்சாலும் சரி, இதுக்கு மிக கவனமாக மக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படாத வகையிலே இந்த செயற்பாடுகள் கவனமாக கையாளப்பட வேண்டும். மிக நிச்சயமாக அந்த விடயத்திலே பாராட்டப்பட வேண்டும். மிக விரைவாக அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விடயத்திலே அரசு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயற்பாடுகள் வினைத்திறன் உடையதாக அமைந்திருக்கின்றது. ஆனால் இந்த விடயம் இவ்வாறு நிகழ்ந்திருக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. நடந்த பின்பு இந்த விடயத்துக்கு அப்பால் இவ்வாறான வேறு விடயங்கள் நடந்த பின்பு நடவடிக்கை என்பது இழப்புகளுக்கு ஈடு செய்வதாக அமையுமொழிய மக்களின் ஒரு உறுதியான நம்பிக்கையாக அமையாது என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது.